ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்தில் பிரார்த்தனை செய்கிறேன். இப்ப பாருங்க, இந்த சவுண்டு சிங்கிங் பவுல் அப்படின்னு பேர் இருக்கு. இந்த சவுண்டை நம்ம கேட்டோம்னா மொத்தமா கிரியா ஹீலிங், அதாவது ஹீலிங் பண்ணிட்டு தனித்தனியா பண்றதுக்கு பதிலாக மொத்தமா பண்ற இது கேளுங்க. இது கேட்டாலே நாம நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். நமக்கு நோய் இல்லை, நொடி இல்லை, வலி இல்லை, வேதனை இல்லை, வருத்தம் இல்லை, ஆரோக்கியமா, ஐஸ்வர்யமா, அன்பா, உயர்வா, மகிழ்ச்சியா, பாதுகாப்பா, வெற்றிகரமா நாம வாழ முடியும். சரி, ஓம் சாய்ராம். நல்ல ஒரு ஓம்கார சப்தத்தை நம்ம பார்த்தோம். இப்போ இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, காணாமல் போனவர்களை கண்டுபிடிக்கக்கூடிய நல்லதொரு சாய் மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லிதான் நிறைய பேரை கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கிறாரு பாபா. என்னுடைய இந்த சேவகன் அப்படிங்கிற என் மூலமா இந்த மந்திரத்தை நான் சொல்லி தருவேன், அல்லது நானே சொல்வேன். சில பேர்லாம் வந்து படிக்காதவங்களா இருப்பாங்க, சில பேர் வந்து பிடிக்காதவங்களா இருப்பாங்க, சில பேர் சொல்ல முடியாதவங்களா இருப்பாங்க, துயரத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு போய் மந்திரம் சொல்ல முடியுமா? ஒரு வீட்டுல காணோம் ஒரு பையனை, போன வாரம் தான் அந்த பையனுக்கு குழந்தை இல்லைன்ட்டு தம்பி வெளியில போயிட்டாரு. கல்யாணம் ஆகி 1.5 வருஷம் தான் ஆகுது. 1.5 வருஷத்துக்குள்ள குழந்தை வந்து பிறக்கல அப்படின்னு சொல்லிட்டு யாரோ தப்பா சொன்னாங்க அப்படின்ட்டு அவர் வந்து மனசு உடைஞ்சு போயிட்டாரு. மருந்து சாப்பிட்டு பீச்சில் போய் படுத்துட்டாரு. அதுக்கப்புறம் வந்து சொன்னாங்க அந்த அம்மா. வந்து சொன்ன பிறகு இந்த மந்திரத்தை நான் தான் சொன்னேன், ஏன்னா அவங்களால சொல்ல முடியாது, இன்னும் தேடுறதுக்கு டைம் இருக்காது, ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு டைம் இருக்காது. அப்புறம் தேடி கண்டுபிடிச்சிருந்து ஹாஸ்பிட்டல் போட்டு என்னென்னமோ பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. பாபா வந்து கொண்டு நிப்பாட்டிட்டார் நம்ம கோவில்ல. அந்த மாதிரி ஒன்னல்ல ரெண்டல்ல ஓர் ஆயிரம் சொல்லலாம். இந்த மாதிரி அவர் சைனாக்கு ஒருத்தர் படிக்க போனாரு. படிக்க போனவர் 5 வருஷம் ஆச்சு, ஆளையே காணும். அந்த கல்வி நிறுவனத்திலையும் அவர் காணும், பதிவில் இல்லை, யார் கேட்டாலும் இல்லைங்கிறாங்க. என்ன பண்றது, யாராலையும் போய் தேட முடியாது. ஏன்னா அவங்க அப்பா வந்து அரசு அதிகாரியா இருக்கிறாரு. அரசாங்கத்தினுடைய அனுமதியின் பேரில் தான் வெளிநாட்டுக்கு போக முடியும். வெளிநாட்டு தூதர்கள் இப்போ இங்கே வந்தாங்க. அதுக்கப்புறம் ப்ரே பண்ணோம். அடுத்த வாரம் இங்கே வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு பாபா உத்தரவு கொடுத்தாரு. இந்த மந்திரம் அவ்வளவு மகிமையான மந்திரம். அதே மாதிரி 5 வருடங்களா காணாம போன, இல்லாம போன அந்த மாணவனை கொண்டு வந்து சேர்த்தாரு.
இந்த பிரார்த்தனை கோபுரத்துக்கு நேரா வந்தாரு அந்த தம்பி. அதே மாதிரி யாருக்கெல்லாம் காணாம போயிடுறாங்களோ, இப்ப நம்ம சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு, யார் வீட்லயும் யாரோ காணாம போற கோச்சிங் போயிடுவாங்க, அல்லது எங்கேயோ காணாம போயிடுவாங்க, வயசானவங்க திடீர்னு காணாம போயிடுவாங்க, அவங்கெல்லாம் வரணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லுங்க. எப்படி சொல்லணும், ஏது சொல்லணும் அப்படின்னா, இந்த மந்திரத்தை குறைஞ்சபட்சம் 108 முறை ஒரு நாளைக்கு சொல்லிட்டு வாங்க. அவங்க பேரை சொல்லி இந்த அன்பர் திரும்ப வரணும் அப்படின்னு சொல்லணும். இப்போ நான் மந்திரம் சொல்றேன். ஓம் சாயி லீலாதாரியாய. அவர் லீலை பண்றவர் தானே, சாய்பா லீலை பண்றவர், அற்புதம் பண்றவர். ஓம் சாயி லீலாதாரியாய லாபதா வியக்திஹி வியக்திஹி புனக ஆகச்சந்து சம்மிலிதும் நமக. இதான் மந்திரம். ஓம் சாயி லீலாதாரியாய லாபதா வியக்தகி புனக ஆகச்சந்து சம்மிலித்தும் நமக. இது எழுத்து வடிவில் நான் உங்களுக்கு தர்றேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நிறைய சொல்லலாம். 108 முறை சொன்னோம்னா கண்டிப்பா எந்த திசையில அவர் எப்படி இருந்தாலும் உயிரோட ஆரோக்கியமா திரும்பி வருவார். இப்ப ஒருவேளை இந்த மந்திரம் சொல்லும்போது இந்த பாதிப்பு இருக்கிறவங்க இருக்கக்கூடும், காணாம போனவங்களை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியாம சில பேர் இந்த மந்திரத்தை பார்க்கக்கூடும். அவங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன், இந்த மந்திரம் சொல்லுங்க, கண்டிப்பா வருவாங்க, திரும்ப வருவாங்க உங்க வீட்டுக்கு நிச்சயம். ஏன்னா நான் வந்து நிறைய அனுபவிச்சிருக்கேன். இந்த மாதிரி சொல்லி அவங்களுக்கு எனக்கு பெருமை வரல, எனக்கே பெருமை வந்துச்சு. ஏன்னா அவங்க அப்பாவுடைய பிள்ளை இல்லையா, அப்பாவுடைய சேவகன் செய்யக்கூடிய அந்த சேவையை சரியா செய்தோம்னா கண்டிப்பா நமக்கும் அது பெருமை தானே, அதுல யாரும் மறுப்பு இல்லை. நீங்க செய்யுங்க. உங்களுடைய யாரோ சொந்தங்களோ யாரோ பந்தங்களோ நண்பர்களோ காணாமல் போயிட்டா இந்த மந்திரத்தை சொல்லுங்க, 108 முறை சொல்லுங்க, இல்ல சொல்ல சொல்லுங்க, சொல்லுங்க வந்துடுவாங்கன்னு சொல்லுங்க. இந்த எழுத்து வடிவில் தரேன், கண்டிப்பா நடக்கும், வந்தே தீருவாங்க. சரியா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இருந்து. ஜெய் சாய்ராம்.